அன்புக்குரியவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு தனியார் மெட்ரிக் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி அதன் விளைவாக எட்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்ற செய்தி நியூஸ் பேப்பரில் படிக்கும்போது ஒரு புறம் பெரிய அதிர்ச்சி, பெண் குழந்தைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று ஒரு புறம் அதிர்ச்சி, மறுபுறம் இது எப்படி நடக்க முடியும் என்கின்ற ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் எனக்கு. நான் ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கல்வி பணியில் இருந்தவன். பதினைந்து ஆண்டுகள் ஒரு பெரிய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வராக பணியாற்றியவன். எனக்கு தெரிந்தவரை ஒரு பள்ளியில் ஸ்கவுட் விங், சாரணர் படை அல்லது என்சிசி தேசிய மாணவர் படை, இது இவற்றில் எதை ஆரம்பிக்க வேண்டுமானாலும் பள்ளியின் தாளாளர் அந்த அப்ளிகேஷனில் கையெழுத்து போட்டு எத்தனையோ ஸ்டேஜஸ் கடந்து அஃபீஷியலாக பர்மிஷன் பெற வேண்டும். அப்படி பெற்ற பிறகு மாணவர் சேர்க்கை நடைபெறும், மாணவர்களுக்கு சீருடை அளிக்கப்படும். மாணவர்களுக்கு சீருடை அளிக்கின்ற அதே நேரம் அந்த குறிப்பிட்ட பள்ளியில் விருப்பமுள்ள ஒரு ஆசிரியர் ட்ரைனிங்க்கு போகணும். என்சிசினா மினிமம் ரெண்டு மாதம் ட்ரைனிங், ஸ்கவுட்டுனா குன்னூரில் ஒரு மாதம் ட்ரைனிங். இந்த ட்ரைனிங் முடித்து அவருக்கு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம்தான் ஸ்கூல் மூலமாக மாணவர்கள் என்ரோல்மெண்ட் நடக்கும். மாணவர் படை, மாணவியர் படைன்னு என்ரோல்மெண்ட் நடக்கும். இது எல்லாமே முறைப்படி அங்கீகாரம் பெற்று அங்கீகார எண் கொடுக்கப்படும். இப்படி உண்மை நிலவரம் இருக்க அந்த பள்ளியில் எப்படி இது போன்ற முகாம் நடத்த முடிந்தது? அப்போ அந்த தாளாளரின் தகுதி என்ன? ஒரு பள்ளி நடத்துவதற்கு அந்த தாளாளருக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா என்ற கேள்வி என் மனதில் எழுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையும் நீங்கள் பணியாற்றணும் அப்படின்னா முன் அனுபவம் இருக்கா, எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு அப்படின்னு உங்களை கேள்வி கேட்கின்றார்கள். ஆனால் இரண்டு துறைகளில் மட்டுமே, ஒன்று கல்வி, மற்றொன்று அரசியல். இந்த இரண்டில் மட்டுமே ஒரு பள்ளி தொடங்குவதற்கு பணம் இருந்தால் போதும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காட்டினால் போதும். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, கண்டவனும் கல்வி தந்தை ஆகலாம். அதே போல அரசியல், அதை பற்றி நாம் பேச வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை. என்னுடைய ஆங்குவிஷ், மனவேதனை, எப்படி இது நடைபெற்றது? அடுத்ததாக பெற்றோர். பெற்றோர் என்ன செய்தார்கள்? இந்த என்சிசி கேம்ப் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கேள்வி வேண்டாமா? என்ன கேம்ப்பு, நம்ம ஸ்கூல்ல என்சிசி இருக்கா, சீருடை கொடுத்துருக்காங்களா, அப்போ என்சிசி ஆஃபீஸர் யாரு? இப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் எழுப்பாமல் பெற்றோர்கள் என்சிசி முகாமுக்கு தங்கள் பிள்ளைகளை அனுப்புகிறார்கள் என்றால் இது அறியாமையா? இதை எந்த கணக்கில் சேர்த்துக்கிறதுன்னு தெரியலீங்களே. அப்ப பெற்றோர்களுடைய நிலைமை என்ன? பெற்றோர்கள் ஏன் இவ்வாறு அறியாமையில் சிக்கியிருக்கிறார்கள்? கடைசியாக நான் கேட்பது, ஆசிரியர் பணி என்பது மாணவர்களோடு மனதளவிலும் உடல் அளவிலும் நெருங்கக்கூடிய ஒரு பணி. நான் ஒரு ஆசிரியன் என்று இருக்கிறேன்னா பெற்றோர் அவர்களோடு அந்த பெண் பிள்ளை இருக்கின்ற நேரத்தை விட எங்களோடு இருக்கின்ற நேரம்தான் அதிகம். அந்த பெண் பிள்ளைகள் அம்மாவோடு எப்படி நெருக்கமாக இருப்பாளோ, அப்பாவோடு எப்படி இருப்பாளோ, அந்த ஒரு நிலையில் பள்ளிக்கூடத்தில் அவள் இருக்கிறாள். நான் என்னுடைய ஆசிரியர்கள் எல்லோருக்கும் சொல்வது உண்டு, அந்த பெண் பிள்ளைகள் அந்த குலத்தின் வாரிசு. Keep a safe distance. உன்னுடைய கடமை அந்த பிள்ளைக்கு கல்வி போதிப்பது மட்டும்தான்.
மறுபடியும் சொல்லுகிறேன், மனதளவிலும் சரி உடல் அளவிலும் ஒரு ஆசிரியரோடு ஒரு மாணவி நெருங்குவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது பள்ளிக்கூடத்தில். கண்ணியம் காக்க வேண்டியது கல்வி போதிக்கின்ற கடவுளாக கருதப்படும் ஆசிரியர்கள். அன்புக்குரிய ஆசிரியர்களே, உங்களால் அவ்வாறு மனதை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் தயவு செய்து ஆசிரியர் பணிக்கு வராதீர்கள், களங்கம் கற்பிக்காதீர்கள். வாழ்க வளமுடன்.